வரலாறுனா சகோதரர் அஜித் நடித்த படத்தை பேர் சொல்லக்கூடாது, இது வேற, புரியுதா? இது வேற. வரலாறு திரும்புகிறது அப்படின்னா நான் கூட வேற ஏதோ ஒரு பெரிய ரெவல்யூஷன் சேஞ்ச், பெரிய புரட்சிகர மாற்றம் வரப்போகுதுன்னு ஒண்ணு இல்ல. செத்தவன் வீட்டுக்கு நம்ம போய் துக்கம் கேட்கறது இல்ல, செத்தவனே நம்ம வீட்டுல வந்து சாக கொடுத்தவன் வந்து கேட்கறது, இது வரலாறு மாறுதல். இது ஒரு மாறுதலா இல்லையா? அதை மட்டும் சொல்லு. நான் சொல்றதை கொஞ்சம் கவனத்தில் எடுப்பா. இதெல்லாம் தான்ப்பா மாறுதல். தலைவர்கள் நினைவிடமா அங்கு போய் மரியாதை செய்வது உண்மையிலே மரியாதை. என் மண்ணுக்காக, என் இனத்திற்காக, எனக்காக நின்றவன், எனக்காக போராடி செத்தவன், அவனை அவன் விழுந்த இடத்தில் போற்றுவதுதான் மரியாதை. அதுதான் நேர்மையான உண்மையான வணக்கம். அதை விட்டுட்டு ஒரே கட்டம் அது இருக்குது, எல்லாரும் படத்தையும் மாட்டி மாட்டி கும்பிடுறது, அது கட்டம் இல்ல, வெறும் நட்டம், வெறும் நட்டம். அது ஒரு என்னவோ இன்னொரு 50-60 ஆண்டுகளுக்கு முன்னாடி பிறந்தா அவங்க தாத்தா காலங்களில் செத்துருக்கணும். இல்லைன்னா எல்லாரும் நாசமான பிறகு பிறந்து நம்மளும் கூட்டத்தோட கூட்டமா போயிருக்கணும். ஆனா நாயா பிறந்தா கூட நாலு வீட்டுல சுதந்திரமா நக்கி திண்டு செத்துருக்கலாம். இந்த தமிழனா பிறந்தது ஒண்ணு இருக்கு பாரு. சரி, என்னைய உடனே மடக்கிறானா, நீனு திரைத்துறையில் இருந்தான வந்தா, நான் திரையிலிருந்து வந்தனா சிறையிலிருந்து வந்தனா கட்சி ஆரம்பிக்க சொல்லுவா. சிறையில் இருந்து வந்தேனா அல்லது திரையரங்கில் திரையிலிருந்து வந்தேனா? நான் வந்தவொடனே முதலமைச்சர் சொல்லலையே, 15வது ஆண்டில் 5வது முறை, 4 முறை இதற்கு முன்பு தோற்ற போதும் துணிந்து மறுபடியும் தன் மக்களை விளைஞ்ச நெல்லை வீதியில முளைக்க போட்டு ஆந்திரால போய் நெல் வாங்கிட்டு வர அந்த அயோக்கிய பயல்களை எதை வச்சு அடிக்கலாம்? டேய், பச்சை மட்டை கூட கௌரவமா இருக்கும்டா, பச்சை மட்டை கூட கௌரவமா இருக்கும். இவங்களை கருக்கு மட்டை வச்சுதான் அடிக்கணும், கருக்கு மட்டை. அதுக்காக பயந்துகிட்டு பனை மரத்தை புறம் அடிச்சுக்கிட்டு இருக்கான். வந்தா வெட்டி அடிச்சிருவான், அடிச்சிருவான், அடிச்சாலும் அடிச்சிருவானோன்ட்டு பயந்து பனைய புறம் வெட்டிக்கிட்டு இருக்கான். ஒரு சட்டம் வருது, பனை மரத்தை வெட்டாத, வெட்டக்கூடாது. நம்ம தொடர்ச்சியா பேசுறதுக்கு வழி இல்லை. பனை மரத்தை பாதுகாக்கணும், அது நீர் வளத்தை உறிஞ்சி பாதுகாக்கும், மண்ணை வளப்படுத்தும். எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்குன்னு நம்ம தான் பேசியிருக்கோம். சரி, அப்புறம் பார்த்தா ஐயா ஸ்டாலின் கூட்டம் போட வர்றாருன்னு 50 பனை மரத்தை வெட்டி சாய்க்கிறாங்க. அங்கிருந்து அண்ணன் பாருங்க அந்த அக்கிரமத்தை எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன், இரு மொத்தமா போட்டு ஒரு இடத்துல கொளுத்தி விட்டுருவோம். அதுக்கு தான் 26 தேர்தல்ல மொத்தமா வச்சு கொளுத்தி விட வேண்டியதான். இவங்க நிலத்துல குப்பையை போடுற மாதிரியே நினைச்சுக்கிட்டு இருக்காங்க, நெருப்பு மேல குப்பையை போட்டுக்கிட்டு இருக்காங்க. அது எல்லாவற்றையும் கொளுத்தி சாம்பலாக்கும்னு தெரியாம திட்டமிட்டு ஒவ்வொன்றாக மாற்றுகிறார். பெருந்தலைவர் காமராஜர் பேர்ல இருக்கா அந்த பேருந்து நிலையத்தை மாற்று.
இந்த நாட்டில் ஒரே ஒரு தலைவர் தான் இந்த நாட்டுக்கு, அது ஐயா கருணாநிதி மட்டும்தான். இன்னொன்னு ஐயா ஈவே ராமசாமி அவர்கள். இந்த ரெண்டு பேரும் எனக்கிட்ட மாட்டிக்கிட்டு பட போற பாட நீ பார்க்க தானே போற. இப்பே வச்சு நல்லா அழகு பார்த்துக்கிட்டு போயிட வேண்டியதுதான். என்ன தாலி அறுக்கிறதுக்கு முன்னாடி பொண்ணுக்கு கடைசியா பூ வச்சு பொட்டு வச்சு வளையெல்லாம் போட்டு எல்லாம் பண்ணுவான். ஏன்னா அது கடைசியா வைக்கிற பூவு, கடைசியா வைக்கிற பொட்டு, கடைசியா போடுற நகைங்கிறதுனால பார்த்துருக்கேன். சொந்தக்காரர் எல்லாம் இது பண்ணும்போது ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஆனா நான் இதுல கஷ்டப்படல, இஷ்டப்பட்டு தான் செய்ய போறேன். எத்தனாயிரம் ஆண்டுகளா இந்த இனம் வலியை தூக்கி வந்திருக்கோம். அந்த மொத்த வலியையும் என் தோல்ல விட்டு போயிருக்கான். மொத்த பேரும் மொத்த வலியும். என்ன சீமா நீ இவ்வளவு கோபம்னு கொஞ்சம் தான் வெளிக்காட்டியிருக்கேன். 5000 ஆண்டுகளாக வாங்கிய அடி, குறிப்பாக 500 ஆண்டுகளாக என் இனம் தூக்கி சுமந்து வந்த கணம் தெரியாமல. அவ்வளவு பெரிய புரட்சியாளர் எங்க அண்ணன் பழனி பாபா சொல்றான் பாரு, நாயிடா தமிழன் நாய் அப்படிங்கிற. நாம புலி சிங்கம் எல்லாம் பேசிட்டு, அவர் ஒருத்தர் தான் சொன்னார், உண்மை சொன்னார். என்ன நாய் தமிழன்? ஏன் ஏன் நாயவன்? நாய்க்கு தட்டிலே சோர்வை, கோழி கொத்தும், காக்கை கொத்தும், அணில் திங்கும், பேசாமல் இருக்கும்டா அந்த நாய். ஆனால் பக்கத்து தெருவில் இருக்கிற இன்னும் ஒரு நாய், சக நாய் வந்து தட்டிலே வாய் வைக்க வந்தால் கடித்து குதறும்டா. இதான்டா தமிழங்கிறோம். தெலுங்கு வந்தா ஆட்சி கொடுத்துரு, மலையாளி வந்தா கொடுத்துரு, கன்னடா வந்தா கொடுத்துரு, பீகாரி வந்தா கொடுத்துரு, தமிழ வந்தா ஐயா குறுக்க விழுந்து படுத்துரு. இவன் இது ஒரு கூட்டம்டா, இது ஒரு கூட்டம். இங்க எல்லாம் சேட்டை இந்திக்காரனை உள்ள விட்டுட்டு அவனுக்கு ஓட்டுரிமை கொடுக்கறதுக்கு நீ நாட்டம் கட்டிட்டு இருக்க. நீ என்கிட்ட நீ கூடு, நான் வந்து எல்லாத்தையும் கணக்கு பார்த்து தூக்கி கிழிச்சு போடுறேன், அவ்வளவுதானே. என்ன பண்ணுவ நீ? நீ எப்படி சேர்த்தியோ நான் அப்படி நீக்கிறேன். எவனாவது கேட்க வந்தா செவரில் ரெண்டு சாத்தி பேக்குறேன். ஏன்னா இது டேய் என்ன இங்க கவனி வீரனா? எவனாவது சாராயத்துக்கு வீரன்னு பேர் வைப்பான்டா உலகத்துல.
அப்ப இனிமே நம்ம பாட்டங்களை எல்லாம் வாங்க சாராயம் அப்படிதான் நம்ம கூப்பிடணும் போல இருக்கு. கொடுமைடா கொடுமைடா. தரையில ஒரு ஆட்சி அமைக்க முடியல. ஒரு சட்டமன்ற உறுப்பினருக்கு போய் அவன்கிட்ட படாத பாடுபட்டு கெஞ்ச வேண்டியிருக்கு. நாக்கே தேயிற அளவுக்கு புகழ வேண்டியது இருக்கு. ஐயா உங்களை மாதிரி குனிய முடியாதியா, உங்களை மாதிரி நடக்க முடியாதியா, ஐயா நீங்க இப்படி திரும்பினீங்க பாருங்க, அப்படி அப்படி இருந்ததுங்க. எதை எதையோ பேசி பாக்குறான். கால கொடுமை. மானத்துக்காக உயிரை விட்ட ஒரு இனம் மானங்கட்ட இனக்கூட்டமாக மாற்றப்பட்டிருக்கு. ஏண்டா இண்டிகோன்னு ஒரு முதலாளி நடத்தும் போது தமிழ்நாடு அரசு விண்ணூர்தி நடத்தக்கூடாதாடா சொல்றா. seeman வந்தா சினிமா எடுக்கிறேன் பாபுல. ஏண்டா டேய் சாராயம் காய்ச்சி விற்கிற திரைப்படம் எடுக்கக்கூடாதா? தமிழ்நாடு திரைப்பட வளர்ச்சி கழகம்னு தொடங்குவேன். மிக புகழ்பெற்ற இலக்கியங்க இளைஞ இயக்குநர்களை எல்லாம் குழுவிலே நியமிப்பேன். சிறந்த படைப்பை, கலையை போற்றுவதும் கலைஞர்களை போற்றுவதும் நமது கடமை. அதுக்காக நாட்டையே ஆள தகுதி வந்தது நினைப்பது அறிவு கட்ட மடமை. என்னைய உடனே மடக்கிறானா, நீனு திரைத்துறையில் இருந்தான வந்தா, நான் திரையிலிருந்து வந்தனா சிறையிலிருந்து வந்தனா கட்சி ஆரம்பிக்க சொல்லுவா. சிறையில் இருந்து வந்தேனா அல்லது திரையரங்கில் திரையிலிருந்து வந்தேனா? நான் வந்தவொடனே முதலமைச்சர் சொல்லலையே. 15வது ஆண்டில் 5வது முறை, 4 முறை இதற்கு முன்பு தோற்ற போதும் துணிந்து மறுபடியும் தன் மக்களை நம்பி 5வது முறையும் தனித்து போட்டி என்று களத்தில். ஒரு தலைவன் என்பவன் தன் மண்ணை மக்களை முழுமையாக நேசிக்க வேண்டும், நம்ப வேண்டும். அப்படி முழுமையாக என் மண்ணையும் மக்களையும் காதலித்து நேசித்து களத்திலே நிற்கிற பிள்ளைகள். இப்ப மிக்சியில நீங்க அரைக்க கஷ்டப்படுறீங்க, நாங்களே கட்சிக்காரர் ஒருத்தர் அனுப்பி அரைச்சு, இன்னொரு கட்சி நாங்களே நீங்க என்ன சுட சொல்றீங்களோ சுட்டு ஊட்டி விட்டு போறோம். இன்னொரு நீங்க படுங்க, உங்களுக்கு கால் பிடிச்சி விட்டு போறோம். இவங்க ஈரோடு கிழக்குல துணிமணி துவைச்சு கொடுத்து சட்டி பாத்திரம் கழுவி கொடுத்தவங்க தானடா அவங்க. பாத்தீங்களா இல்லையா? நான் பார்த்தேன். புரட்டா போட்டு வீட்டுக்கு முறவாசல் செஞ்சு கோலம் போட்டு, அன்னைக்கு தான் இந்த முறவாசல் செய்யற வயல்களை எல்லாம் சட்டசபைக்கு நம்ம அனுப்பியிருக்கோம்னு அன்னைக்கு தான் அண்ணன் கோலம் பாருங்க. ஐயோ ஐயோ ஐயோ, வீட்டுல நிறைய பயிற்சி எடுத்திருப்பாங்க போல இருக்குது. கோலம் போட்டு பாத்திரம் கழுவி.
இன்னைக்கு என்னென்ன நடக்குது இவங்களை பாரு, இவங்க எப்படிப்பட்ட ஆட்சியாளர்கள் பாரு. தமிழ்நாட்டுக்கென்று ஒரு கொடி, அந்த கொடியை ஏற்ற அனுமதி இல்லை, ஏற்றுவதற்கு இடையூறு, ஏத்தக்கூடாது. ஏன் ஏத்தக்கூடாது காரணம் சொல்லு. திருட்டு திமுக கட்சி கொடியே ஏறும்போது என் இனத்தின் நாட்டின் கொடியே ஏறக்கூடாதா சொல்லு. அது ஒரு அக்கிரமம், அது ஒரு அக்கிரமம், இங்கிட்டு ஒரு அக்கிரமம். இந்த ஒரு திராவிடத்தை தீ வச்சு கொளுத்தோம்னு எங்காலும் தமிழன் ஒருத்தன் வந்துட்டான் அப்படின்னா ஐயா எடப்பாடி அதை விட பெரிய ஞானியா இருக்கார்ல. அவர் என்ன பேசுறார்? உண்மையான திராவிடத்தின் வாரிசு நாங்க தான். ஆளை பார்த்தா ஐயா உங்களை ஆளை பார்த்தா அப்படி தெரியலையா. அதுல அவர் அறிக்கையில சொல்லிருக்காரு, சமூக நீதி, சமத்துவம், சகோதரத்துவம், சுயமரியாதை. ஏ இந்த வார்த்தையை நல்லா கொஞ்சிக்கணும்டா. சுயமரியாதை எல்லாம் கொண்ட ஒரு திராவிட அந்த இயக்கத்தினுடைய உண்மையான வாரிசு நம்ம தான். சமூக நீதி, இங்க வா, சமூக நீதி. ஐயா ஸ்டாலின் இப்படி இருங்கய்யா, ஐயா எடப்பாடி, நாங்க கைகட்டியே கேட்கிறோம்யா. ஐயா சமூக நீதினா என்னங்கய்யா? தெரியுது. அந்தந்த குடிகளின் எண்ணிக்கைக்கு ஏற்ப அவர்களுக்கு உரிய பகிர்வை, உரிய உரிமையை பங்கிட்டு கொடுப்பதுதான் உண்மையான சமூக நீதி. இந்த திராவிட திருட்டு முன்னேற்ற கழகம் இதுவரை செய்யாது. ஏன்னா அவங்குடியின் எண்ணிக்கை தெரிஞ்சிடும். மொத்தமா 500 வீடு இல்ல, நம்ம எப்படி 50 ஆண்டு ஆண்டோம்னா அவனுக்கு சந்தை வந்துடும். இந்த பையில முடிச்சுக்கிடுவான். ஏய் ரெண்டு வீரனை போட்டு இறங்கிடுவான். எப்படா அது அவன் கொடுத்த வீரம் தான். அது ஒரு மணி நேரம் இருக்கும், அவ்வளவு. அந்த வீரன் அது ஒரு கணக்கு தெரிஞ்சிடும். எங்க ஐயா எடப்பாடி எடுக்கல. எடுத்தா மத்த சாதிக்காரன் ஓட்டு, தமிழ் இல்லாதவன் ஓட்டு போயிருமோ அப்படின்னு. நாங்க அதை பத்தி கவலையப்படுறதில்லை. ஏன்? ஓட்டுக்காக வந்தாதான் அதை பத்தி கவலை பண்ணோம். நாங்கள் எங்கள் நாட்டுக்கானவர்கள். போட்டா போடு, போடலைன்னா போ, எனக்கு அதை பத்தி கவலை கிடையாது. ஆனால் எங்கள் மரணம் உறுத்தாது. ஏன்? எங்கள் தலைவன் எங்களுக்கு கற்பித்தான், நமக்கென்று ஒரு வரலாறு இல்லை. ஏன்? வரலாற்றை படைப்பவனுக்கு வரலாற்றை எழுத நேரம் இருக்காது, எழுதல. என் இன வரலாற்றை எழுதியவன் எவனும் என்னவன் இல்லை. இது ஒரு வரலாறு. அவன் கற்பனை எழுதி வச்சுட்டு போயிட்டான். ஆனால் அவர் சொன்னது, நமக்கென்று வரலாறு கிடையாது என் தம்பி, ஆனால் ஒரு இனம் தன் விடுதலைக்கு போராடி செத்தது என்ற வரலாறாவது நமக்கு வரட்டும்.
அப்படி இதுவரை இல்லாத அரசியல் கிளர்ச்சியை இந்தியம் திராவிடம் இதுதான் அரசாட்சி செய்ய முடியும், இதுதான் அதிகாரத்துக்கு வர முடியும். திராவிடம் இல்லை என்றால் இங்க என்ன அரசியல்? பெரியார் இல்லை என்றால் என்ன அரசியல்? இந்தியா இல்லை என்றால் என்ன அரசியல்? இது அவியல் பொரியலை கூட நான் தொடுவேன், இதை தொட மாட்டேன்னு தூக்கி தூர போட்டு அடிச்ச அடியில பெரியார் இல்லாத என்ன அரசியல்? அது உங்களுக்கு. ஆனால் அம்பேத்கர் படத்திற்கு பக்கத்தில் எங்கள் தாத்தா படம் இருக்கக்கூடாதா? இல்லை எங்கள் தாத்தா தெய்வ திருமகன் படத்தின் பக்கத்தில் அறிவாசான் அம்பேத்கர் படம் இருக்கக்கூடாது. எது உனக்கு பிரச்சனை? இந்த திராவிட மாடல் 2.0 இருக்கு, அது இளவு அப்புறம். இந்த திராவிட மாடல் திருட்டு மாடல் இத்து போன பழைய அம்பாசிடர்கிட்ட கேட்கிறேன், இதுல எது உங்களுக்கு பிரச்சனை? உங்கள் காவல்துறை எதற்கு அதை எடுக்க சொல்லுது? எதனால சமூக இணக்கம் உருவாகிவிடக் கூடாது, தமிழ் சமூக ஓர்மை உருவாகிவிடக் கூடாது. ஆனால் அதே அண்ணல் அம்பேத்கரை ஐயா ராமசாமிக்கு பக்கத்தில் ஏன் வைத்தீர்கள்? ஆனால் அம்பேத்கரும் ஐயா ராமசாமியும் ஒன்றா? அவன் உலகத்திலே ஆகச் சிறந்த அறிவாளி, கல்வியாளன். இவர் அஞ்சாப்பு கூட படிக்கல. எப்படி ரெண்டு பேரையும் ஒரே இடத்துல வச்ச? 2000 ஆண்டுகளில் இப்படிப்பட்ட ஒரு சிந்தனையாளன் பிறந்ததே இல்லை என்று சொல்ற மார்க்ஸை எதுக்கு நடுவால வச்ச? அவன் மானுட குலத்திற்கு சிந்தித்தவன் மார்க்ஸ். உலகெங்கிலும் ஒடுக்கப்பட்ட மானுட சமூகத்தின் விடுதலைக்கு சிந்தித்தவன், எழுதியவன், பேசியவன் புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர். சிந்தித்தது, எழுதியது, பேசியது எல்லாம் தமிழ் பேரினத்திற்கு எதிராக, அதற்கு இழிவாக ஐயா ராமசாமி அவர்கள். ரெண்டு பேரையும் ஒன்னா அப்படி வச்சீங்க, எப்படி வச்சீங்க? யார் என்னோட எந்த பெரியாரியவாதிகள், யார் எந்த அம்பேத்கர், அம்பேத்கர் யாருன்னு பேசுவோம், இவர் யாருன்னு பேசுவோம். திராவிடம் என்றால் என்ன? ஆரியத்திற்கு எதிரான கோட்பாடு. ஆனால் 30 ஆண்டுகளாக இந்த நிலத்தில் திராவிட தலைமையை ஆரியம் ஏற்றது அம்மையார் ஜெயலலிதா. எந்த ஆரிய கோட்பாட்டை, பிராமணியத்தை எதிர்த்து வந்தார்களோ, வந்தது என்று சொன்னார்களோ, தமிழர் என்று இருந்தால் பிராமணன் பார்ப்பன் நானும் தமிழர் என்று உள்ள வந்து விடுவானே என்று இந்த பழைய பாட்டை இன்று வரை ஐயா வீரமணி வரைக்கும் பாடிக்கொண்டிருக்கிறார். ஆனால் திராவிடம் என்று இருந்த போது ஆரிய பெண்மகள் அம்மையார் ஜெயலலிதா எப்படி தலைமை ஏற்றார்? அப்ப திராவிடம் என்னானது? என்னானது?
எங்கே இருக்கிறது திராவிடம்? எங்கே இருக்கிறது? அதிமுகவில் இருக்கிற ஒரு தலைவர் மக்கள், என்னை மன்னிக்கணும், என்னுடைய அன்பு பெரிய உறவினர்கள் ஒருவராவது அந்த அம்மாவுக்கு முன்னாடி நிமிர்ந்து நின்று பேசினேன் நான் என்று யாராவது சொல்ல முடியுமா? குனிந்து நின்று பேச முடியாது என்ற ஒற்றை காரணத்திற்காக மானத்தோடு வெளியேறியவன் என் மாமன் திருநாவுக்கரசு என்ற பெருமகன். மத்த எல்லாரும் ஏன்னா எங்க மாமா காளிமுத்து இப்படி குனிஞ்சு பேசியிருக்க மாட்டாங்க. ஏன்னா ஒரு பெருந்தலைவர், பேரறிஞர். மத்த எல்லாரும் இங்க வருங்க. அந்த அம்மாவை விழுந்து கும்பிட்டா கூட சரி பரவாயில்ல, ஒரு தாய் குழுந்து கும்பிடுறாங்கன்னு ஒரு பெண்ணை வணங்குறாங்க. காரு டயரை விழுந்து கும்பிட்டது என்ன சுயமரியாதை? என்ன சுயமரியாதை? கார் அங்க வரும்போது இப்படி நின்னது என்ன சுயமரியாதை? என்ன சுயமரியாதை? நம்ம ஐயா மாண்புமிகு ஐயா எதிர்கட்சி தலைவரை கேட்ட கேட்போம். நீங்க அம்மையார் சசிகலாவுல காலில் விழுந்து அப்படி தவந்து போய் அந்த முதலமைச்சர் பதவி அறிவிக்கும் போது கும்பிட்டியல, அதுதான் சுயமரியாதையா? நீங்க பேசுறதுக்கு இந்த செயலுக்கும் எவ்வளவு எப்படி இருக்கு பத்தியலா? இதுதான் தமிழனின் தன்மான தலைநிமிர்வா? இதுதான் தமிழனின் மானமிக்க வாழ்க்கையா? மானமிக்கதா இதா? இதுதான் சுயமரியாதையா? இந்த சுயமரியாதையை காப்பாற்றத்தான் சுயமரியாதை இயக்கம் கண்டு திராவிட சுயமரியாதை இதுதானா? இதானா? இதானா சுயமரியாதை? தலையே போவதானாலும் தலை குனிய மாட்டேன் என்பதுதான் தன்மான தலை நிமிர்வு, சுயமரியாதை, தன்மதிப்பு. அப்படி செத்தவன் இருக்கிறான். இதே நிலத்திலே என் வீர பெரும்பாட்டன் தீரன், இதே நிலத்திலே எங்கள் மான மறவர்கள் பாட்டன்கள் மருது பாண்டியர்கள், இதே நிலத்திலே எங்கள் பாட்டன் பூலித்தேவன், அழகு முத்துக்கோன், சுந்தரலிங்கம், வீர பெரும்பாட்டி வேலுநாச்சியார்கள்லாம் போராடி செத்தார்கள். தாழ்ந்து வீழ்ந்து பதவியை வாழ் அனுபவிப்பதை விட செத்து விழலாம் என்று. இதெல்லாம் ஒரு சுயமரியாதை. சொல்லலாமா நாங்க திராவிடத்தின் வாரிசுகள் என்று? என்ன வாரிசு? ஆரியத்திடம் மண்டியிடவில்லை திராவிடம். தாண்டி போக சிரமமா இருக்கும் என்று, கடினமாக இருக்கும் என்று குப்பர விழுந்து கும்பிட்டது. தாண்டி போ, குனிஞ்சு நின்ன தாண்டி போக கஷ்டமா இருக்கும்ல, மண்டிட்டா. குப்பரை விழுந்துட்டோம்னா ஏறி மிதிச்சு போயிடலாம். நீ போட்டு பாரு, அந்த அம்மா இங்க யாரோட பேசிட்டு இருக்கிறாங்க ஜெயலலிதா. இவர் விழுந்தவர் எந்திரிக்கவே இல்லை, அந்த அம்மா எந்திரின்னு சொல்லவே இல்லை. காட்சி இருக்கு. இதெல்லாம் இதுல வருது, சுயமரியாதையில வருது.
ஒரு தலைமுறை வரலாற்று தெளிவோடு அரசியல் புரிதலோடு கிளர்ந்தெழுது என்பது தெரியாமல் எதையாவது பேசுகிறது. திராவிடம், தன்மானம், சுயமரியாதை, சமூக நீதி. எங்க இருக்கு சமகால நீதி? எங்க இருக்கு? எங்க ஐயா கேட்கிறார், எங்க ஐயா மருத்துவர், 20 விழுக்காடு இடஒதுக்கீடு தா என்று. வன்னியர் தான் பெருத்த தமிழ் சமூகம் எனக்கு தா என்று கேட்கிறார். அவரே சொல்லுகிறார், குடிவாரி கணக்கெடுத்து சாதி வாரி கணக்கெடுத்து கொடுன்னு கேட்கிறார். அடுத்தது, நீங்க எதுக்கு 10.5 கொடுத்தீங்க? யாரை கேட்டு கொடுத்தீங்க? ஐயா 15 வந்துருச்சு, யாருக்கு இழப்பு? இல்ல 8 தான் வருது, யாருக்கு இழப்பு? நீங்கள் சாதி வாரி எண்ணுங்கள். வன்னியர் 2 கோடியா, 20 விழுக்காடா, 10ஆ 15ஆ? ஏற்போர் அதிகமா எதிர்ப்போர் அதிகமா பார்ப்போம். 10.5 நீங்க செயல்படுத்த முடிஞ்சதா? சட்ட வடிவத்தை பெற்றதா? 10.5 கொடுத்துட்டீங்களா படையாச்சிக்கு? வெறும் வார்த்தை, அவ்வளவுதான். திராவிட கட்சிகள் செய்யாது, யார் செய்வா? தமிழ் தேசிய அரசியல் எழுச்சி கொண்டு வருகிற பிரபாகரன் பிள்ளைகள் செய்வார்கள். திமுக செய்யாது. என்ன சொல்லும்? என்ன சொல்லும்? இந்த அது மத்திய அரசு எடுக்கணும். அப்ப கர்நாடகால 10 நாள் பள்ளிக்கூடத்துக்கு விடுமுறை விட்டு சீதாராமையா எடுக்கிறாரு, அது என்ன அரசு? நீங்க கூட்டி வந்தீங்க கல்வி மாநாட்டுக்கு ஒருத்தரை, அந்த தெலுங்கானா முதல்வர் அவர் எடுத்தாரு, அவர் எந்த அரசு? பீகார் முதலமைச்சர் நிதிஷ்குமார் எடுத்தார், அவர் எந்த அரசு? ஏன்னா நீங்கள் எடுக்க மாட்டீர்கள். எடுத்தால் இங்கே பெரும் பதவிகளை அனுபவித்துக் கொண்டிருக்க குடிகளின் எண்ணிக்கை எவ்வளவு என்று தெரிந்துவிடும். தமிழ் மக்களை எத்தனை ஆண்டுகள் ஏமாற்றி இருந்தோம் என்பது தெரிந்துவிடும். எப்படி சேட்டை? நம்ம கேட்டா தமிழ் தமிழர் அப்படின்னு பேசினாலே அவர் இனவரியை தூண்டுகிறார், பிரிவினையை தூண்டுகிறார் என்று பேசுகிறார். இதே ஐயா நரேந்திர மோடி பஞ்சாபுக்கு செல்லுகிற போது தேர்தல் பரப்புரையின் போது அரவிந்த் கெஜ்ரிவால் வென்று விடுவாரோ என்ற கணிப்பு இருக்கிறது, அவருக்கு செல்வாக்கு உயர்கிறது என்றார். இந்த உடன் பஞ்சாபியரை தவிர எவனையும் உள்ளே விடாதீர்கள் என்று பேசுகிறார். இது என்னது? இது என்னது? பீகாரிலே நிதிஷ்குமார் பீகாரியா பகாரியா என்ற முழக்கத்தை முன்வைக்கிறார். இது என்னது? ஒரிசாவுக்கு வருகிற போது நவீன் பட்நாயக்கினுடைய வளர்ப்பு மகனாக ஒரு தமிழ்நாட்டின் மறவன் கார்த்திகேய பாண்டியன் ஒரு IAS அதிகாரி மக்கள் செல்வாக்கை பெற்றிருக்கிறார்.
நவீன் பட்நாயக்கு பிறகு தமிழ் அந்த ஒரிசாவிலே அவர் முதலமைச்சர் ஆவாரோ என்ற எதிர்பார்ப்பு, ஆகலாம் என்ற ஒரு நம்பிக்கை. அதை சகிக்க முடியாத இந்த ஆட்சியாளர்கள், இதே ஐயா நரேந்திர மோடி, இதே உள்துறை அமைச்சர் ஐயா அமித்ஷா ஒரிசாவிலே தமிழனிட்டே ஆட்சி அதிகாரத்தை கொடுக்க போகிறீர்களா? இவர்கள் தான் ஒருமைப்பாடு, இவர்கள் தான் தேசப்பற்று, இவர்கள் தான் இறையாண்மை எல்லாம் பேசியவர்கள் இவர்கள் தான். பாரதம் மாதா, இந்தியா சவர் நேசன், இவர்கள் தான். அவன் வரல, வருவானோ என்ற எதிர்பார்ப்பு. உடனே பூரி ஜெகநாதர் கோயில் உண்டியல் சாவி தமிழ்நாட்டில் இருக்கிறது. என்ன சொல்றான்? தமிழன் திருட்டு பய பட்டம் கட்டுகிறார்கள். தமிழர்கள் திருடர்கள். இந்த பரப்புரை செய்து தோற்கடித்தார்கள் பட்நாயக்கை, தோற்கடித்தார்கள் கார்த்திகேய பாண்டியனை. பதவி விலகி அமைதியாக வெளியேறிவிட்டார். மான தமிழ் மக்கள் இது எதையும் நினைவில் கொள்ளாமல் திரும்ப திரும்ப இந்த கட்சிகளுக்கு வாக்கு செலுத்துகிறீர்கள். ஆந்திர காட்டுக்குள் சந்திரபாபு நாயுடு அவர்கள் 20 பேரை மரக்கட்டை செம்மரக்கட்டை வெட்ட வந்தோம் என்று சுட்டு போட்டார். இவர்தானே பிரதமர்? ஒரு வாழ்த்து செய்தி, ஒரு சுட்டு செய்தி போட்டாரா? தூத்துக்குடி துப்பாக்கி சூடு, 15 பேர் மரணம். ஒரு சின்ன செய்தி, ஒரு வருத்தம் செய்தார்களா? இப்போது பீகார் தேர்தலில் போய் தமிழ்நாட்டில் திமுக, இந்த திமுக இருக்கிறவன் தான் இங்கே வாழ்றானா? தமிழ்நாட்டில் பீகாரியர்கள் துன்புறுத்தப்படுகிறார்கள் என்று பேசு. நீங்கள் உண்மையிலே சரியான வீர மகனாக இருந்தால், உண்மையிலே பெருந்தலைவராக இருந்தால், இந்த நிலத்தில் இருந்து தமிழ்நாட்டில் நின்று தமிழ்நாட்டில் பீகாரிகள் துன்புறுத்தப்படுகிறார்கள் என்று நீங்கள் பேச முடியுமா? அந்த நேர்மை, அந்த துணிவு உங்களுக்கு உண்டா? இருக்கா? பஞ்சாப் தேர்தலில் அங்க பேசுவது, ஒரிசா தேர்தலுக்கு அங்க பேசுவது, பீகார்ல போய் தமிழரை இழிவுபடுத்தது. தமிழன் மாண்பு என்ன? இந்திக்காரன் வந்தா என்ன சும்மா கண் துடைப்புக்கு நாளைக்கு அனைத்து கட்சி கூட்டம். என்ன நடக்க போகுது? என்ன பேச போறாங்க? என்ன பேச போறாங்க? நாம் நீண்ட காலமாக கோரிக்கை வைக்கிறோம், ஒரு உள்நுழைவு அனுமதி, இன்னர் லைன் பெர்மிட் வடகிழக்கு மாகாணங்கள் போல எடு. இவன் யார் வர்றது? உன் பேர் என்ன? என்ன படிச்சிருக்க? உன் ஆதார் அட்டை எங்க? அதனோட கொடு.
நகலை எடுத்து வச்சுக்க. அவன் பெற்றோர் எங்க, அவன் ஊர் எங்க, அவனுடைய முகவரி இது, அவனை கூட்டி வந்த முகவரி யார், அவன் என்ன வேலைக்கு வந்திருக்கான், எங்க தங்குவான், எத்தனை நாள் தங்குவான், இந்த பதிவு இந்த அரசிடத்திலே காவல் நிலையத்திடத்திலே எங்கேயாவது இருக்கா? இல்ல. ஏடிஎம்ல பல லட்சம் ரூபாயை கொள்ளையடிச்சு ஓடிட்டான் ஹரியானாக்காரன், கண்டுபிடிக்க முடியல. எவன் என்ன குற்றம் செய்யறான் தெரியாது, எவன் எங்க தங்கியிருக்கான் தெரியாது. உண்மையிலேயே இந்த அரசு கிட்ட கணக்கு இருக்கா? எத்தனை கோடி பேர், எத்தனை லட்சம் பேர் வட இந்தியர் தமிழ்நாட்டுக்குள்ள இருக்கான். இந்த ஜாபர்கான்பேட்டையில் ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் ஒரே நேரத்தில் நடந்து பேரணி மாதிரி போனானே, அவனுக்கு பேரணிக்கான காரணம் என்ன, நோக்கம் என்ன, அவனுக்கு அனுமதி கொடுத்தது யார், எதை வலியுறுத்தி பேரணி போனான்? இந்த சிறப்பு வாக்கெடுப்புக்கு எதிராக அனைத்து கட்சி கூட்டம் கூட்டம் நீங்க, உங்க ஆளு அறநிலைத்துறை அமைச்சர் அந்த ஜாபர்கான்பேட்டை அந்த துறைமுகம் தொகுதியில் இருக்க இந்திக்காரன்ட்ட போய் தீபாவளிக்கு இனிப்பு கொடுத்து பண்டிகை மேஹே தீபாவளி ஹே இந்த நமக்கு ஓட்டு கர்த்தாக மேகேன்னு பேசிக்கிருக்கப்ல. உங்களை நம்பி நாங்க சவுகார்பேட்டையில் இந்தியில் பேசி வாக்கு கேட்டீர்களா இல்லையா? இந்தியில் சுவரொட்டி ஒட்டி வாக்கு கேட்டீர்களா இல்லையா? அப்புறம் எத்தனை காலத்திற்கு இந்த ஏமாற்று நாடகத்தை நடத்துவீர்கள்? உங்களால் தடுக்க முடியாதா? என்ன சிறப்பு வேண்டி கிடக்கு? செத்தவன் ஓட்டு இன்னும் இருக்கு, எத்தனை வருஷமா வச்சிருக்கேன் எனக்கே தெரியும். பல பேர் வாக்கு இருக்கு, அதை நீ கள்ளத்தனமா பதிவு பண்ற. நேர்மையான வந்தா எடுத்து விட்டுட்டு விடணும்ல. இதுக்கு என்ன சிறப்பு ஒரு கண்காணிப்பு, சிறப்பு ஒரு வாக்குப்பதிவு? அதை ஏன் பிஜேபி இதுல கவனம் செலுத்துது? அவன் எங்கெங்க அதிகாரத்தில் இல்லையோ, கேரளா, தமிழ்நாடு, மேற்கு வங்கம், இது மூணுல அவன் தீவிரமா இதை செயல்படுத்த துடிப்பான். ஏன்னா அவன் வாக்காளர், அவனை கொண்டு அங்க குடியமர்த்தி வாக்குரிமை கொடுத்தால் இந்திய திணிச்சா நீ எதிர்த்த, இந்திக்காரனை திணிக்கிறேன் என்ன பண்ற? திமுக என்ன செய்யும்? எதிர்கட்சியா இருக்கும்போது இந்தி தெரியாத போடா, ஆட்சிக்கு வந்துட்டா இந்திக்காரனே வாடா, இந்தாடா பீடா போடுறா போடுறா ஓட்டைன்னு போயிடுவான். இந்தாடா புடிடா நோட்டா போடுறா ஓட்டை. இவங்க எதையும் செய்ய மாட்டாங்க. நீ எழுதி வச்சுக்க, என் தலைவர் மேல ஆணையா சொல்றேன், என் தமிழ் மேல ஆணையா சொல்றேன், இத்தனை என் முன்னோர்கள் மேல ஆணையா சொல்றேன், என்னை வெள்ள வச்சு அந்த இடத்துல உட்கார வச்சிரு, அவனே எல்லாத்தையும் காலி பண்ணிட்டு போறானா இல்லையான்னு மட்டும் பாரு.
அவன்தான் ஒருத்தன், அது யாருன்னு தெரியும், வலைவெளியில பார்த்திருப்ப. தமிழ் வெல்லும் தமிழ் வெல்லும் அப்படிங்கிறான் இந்திக்காரன். seeman ஹே, அவனுக்கு தெரியுது யாருன்னு. தம்பி, நான் விளையாட்டா சொல்றேன்னு நினைக்காத. தமிழ்நாடு நாள்ல உனக்கு ஒரு செய்தி அண்ணன் பதிவு செய்ய நினைக்கிறேன். எச்சரிக்கையாரு. நிலத்தை இழந்து கொண்டிருக்கிற, வளத்தை இழந்து கொண்டிருக்கிற, இனத்தை இழந்துருவ, நிக்க இடம் இருக்காது. எச்சரிச்சுக்க, விழிப்புணர்வு பெற்று விழித்துக்கொள். வழியே கிடையாது. வெறும் வாக்காளராயிருந்து வாக்கிரிசி என்று செத்துறாத. உன் வாக்கு உன்னை வாழ வைக்கிற கருவியா இருக்கணும். 1500க்கு விற்கிற அடமானம் வைக்கிற பொருளா மாத்திராத. தயவு செய்து எச்சரிச்சுக்க. இத்தனை பேர் உயிர்கம் செஞ்சிருக்கான். ஒவ்வொரு உரிமையும் போராடித்தான் பெற்றிருக்கு, தானா எதுவும் கிடைக்கல. அறிவார்ந்த தமிழ் சமூக தம்பி தங்கைகள் மிகுந்த விழிப்புணர்வு கவனம் பெற்று இயலணும். இந்த தேர்தலை வழக்கமாக வரிசையில் நின்று வாக்கு செலுத்துற ஒரு களமாக நினைத்து விடாதீர்கள். எதிர்கால உங்கள் வாழ்க்கையை தீர்மானிக்கிற பொறுப்பு மிகுந்த ஒரு போர்க்களம் என்பதை உணர்ந்து நீங்கள் செயல்பட வேண்டும். இந்த தமிழ்நாடு நாளில் தன்மானமிக்க தமிழ் மக்கள்.